Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற topic where there is a will. இது செமஸ்டர் 3 ஜென்ரல் இங்கிலீஷில் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்க ஒரு சிலபஸ். இது யூனிட் 3ல ஃபோர்த் டாப்பிக்காக அமைஞ்சிருக்கு. இதை எழுதின ரைட்டர் பேர் Mahesh Dattani. Okay, so before we enter into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So was born on 7th August 1958. Is an Indian director, actor, playwright and writer. So இதுதான் மகேஷ் தத்தானி பற்றி இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவருக்கு வந்து பல்முகங்கள் இருக்குன்னு பார்க்குறோம். An Indian director, actor, playwright, ரைட்டரா. Play right அப்படின்னா ட்ராமா எழுதுறவர். அவன் டிராமட்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, பிளே ரைட்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ட்ராமாக்கு இன்னொரு பேர் வந்து பிளே. ஓகே, ஸோ அதனால பிளே ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க, டிராமட்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ மகேஷ் தத்தானி ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்கிலீஷில் எழுதக்கூடிய ரைட்டர்ஸில் ரொம்ப ஃபேமஸானவர். அவரோட ஃபேமஸான பிளேஸ் தான் இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். Final Solutions, Dance Like a Man, Bravely Fought the Queen, On a Muggy Night in Mumbai, Tara, 30 Days in September and the Big Fat City. இதெல்லாம் some of his best plays. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளே பேர் Where There Is a Will. So நீங்கள் வந்து இது ஒரு பழமொழியாக கேள்விப்பட்டிருப்பீங்க, where there is a will there is a way அப்படின்னு சொல்லுவாங்க. So what is the meaning of that அப்படின்னு சொன்னால், முயற்சி திருவினையாக்கும். எங்கே வந்து நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக அதுக்கான வழி பிறக்கும். உங்களுக்கு எதை நோக்கி போறீங்களோ அதுக்கான வழி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ முயற்சி வேணுங்கிறத இன்சிஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளே தான் இது. So it is a thought provoking play. கண்டிப்பாக நம்மளை சிந்திக்க வைக்கிற ஒரு play that explores family dynamics. Family டைனமிக்ஸ்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ், இது எல்லாத்த பற்றியும் டீல் பண்ணுது. And the complexities of human nature, அதே மாதிரி மனுஷங்களோட குணத்தை பற்றியும் ஒரு டீல் பண்ணுற ஒரு பிளேயாக தான் இருக்குது. ஒவ்வொருத்தரோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும்னு டீல் பண்ணுது. Okay, now let us get into the characters of the play. Hasmukh Mehta is இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் கேரக்டராக நம்ம பார்க்குறோம். ஹஸ்முக் மேத்தா யாருன்னா, அவர் ஒரு business man. He is a controlling authoritative figure who believes his way is only the correct way. Even as a ghost, he tries to dominate his family, showing his inability to let go of power. So இந்த பிளேல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹஸ்முக் மேத்தா என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா ரொம்ப டாமினேட்டிங் கேரக்டரா இருக்காரு. அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். ஓகே, ரொம்ப கீழே இருந்து கஷ்டப்பட்டு ரொம்ப பெரிய நிலையை, உயர்ந்த நிலையை அடைந்த ஒரு பிஸ்னஸ் டைக்கூன் அவர். ஸோ அவர் ஃபேமிலியில வந்து நேச்சுரலாக அவர் எக்ஸ்கியூஸ் ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்காரு, வெரி அத்தாரிட்டேட்டிவாக இருக்காரு. அவரோட ஒய்ஃப்ட்டையும் அவங்க சன்னுட்டையும் ரொம்பவே வந்து அவங்கள சப்ரஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிற ஒரு கேரக்டராக நம்ம ஹஷ்முக் மேத்தாவை பார்க்குறோம். ரிலேஷன்ஷிப்ஸை பொதுவாக வந்து அடக்கி ஆள முடியாது, பெரிய தலை அன்பால தான் கட்டிப்பட முடியும். ஆனால் இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா அடக்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. Ajit Mehta. Ajit is Hasmukh son who resents his father's control over his life. So Ajit எப்படி அப்படின்னா ஹஸ்முக்கோட சன் அவர்.
அவருக்கு வந்து ஃபாதர் இப்படி கண்ட்ரோல் பண்றது அவருக்கு பிடிக்கவே இல்லை. He represents the younger generation that wants freedom but is often unsure of how to assert it. இந்த அஜித் மேத்தா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த உலகத்துல இருக்க ஒரு யங்கர் ஜெனரேஷனை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு பையனா தான் பாக்குறோம். அவனுக்கு வந்து அவங்க அப்பா பண்ற கெடுபிடிகள் எதுவுமே பிடிக்கல. அப்பா கிட்ட இருந்து அப்பாவோட அந்த இதுல இருந்து கண்ட்ரோல்ல இருந்து ஃப்ரீடம் வேணும். ஆனா அட் the same time எப்படி அந்த ஃப்ரீடம் கிடைக்கும், நம்மளா போய் சம்பாதிக்கணும். ஏன்னா இப்ப அவங்க அப்பா இருந்தாரு அப்படின்னா அவர் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துட்டாரு. இப்ப இவன் வந்து எப்படி ஒரு ரொம்ப சொபிஸ்டிகேட்டடான லைஃப்குள்ள இருக்கிறான். ஓகே, அவனுக்கு தனியா எப்படி போய் என்ன பண்ணணும்னு தெரியல அஜித் மேத்தாக்கு. ஸோ அந்த எப்படி அசர்ட் பண்ண, வெளியே போய் எப்படி போய் தனியா நிக்க முடியும்னு பயப்படுறான். அதனால அவங்க அப்பாவோட அந்த கண்ட்ரோல் எல்லாம் தாங்கிட்டு வீட்டுல இருக்கான். So he is married also. Sonal Mehta. Sonal is Hasmukh's wife who is a submissive character for most of the play. Sonal Mehta வந்து ஹஸ்முக்கோட ஒய்ஃப். அவங்க வந்து ரொம்ப சப்மிசிவா இருக்காங்க. சப்மிசிவ்னா ரொம்பவே அடங்கி போயிடுவாங்க ஹஸ்பண்ட்க்கு. ஆனால் ஸ்டோரி பின்னாடி போக போக நம்ம we see her gaining awareness and realizes the truth about her husband's controlling nature. அவங்களுக்கு புரிய வருது பின்னாடி நம்ம எப்படி முட்டாளா இருந்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அவேர்னஸ் வருது, இப்படி எல்லாம் இருந்திருக்க கூடாது அப்படிங்கிறது. ஆனா பின்னாடி தான் வருது. Kiran Javeri. Kiran is an outsider who becomes a key figure in the family financial matters. Kiran வந்து ஒரு அவுட் சைடர். ஆக்சுவலாக அவங்க யாரு அப்படின்னா ஹஸ்முக் மேத்தாவோட மிஸ்ட்ரஸ். ஓகே, ஹஸ்முக் மேத்தா வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆக்ட்லயே இறந்துடுவாரு அவர். ஆனாலும் கோஸ்டா வந்து ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் அவர். அது கண்ட்ரோல் பண்ற மாதிரி அவர் சுச்சுவேஷன் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போயிருப்பாரு. அதுக்கு ஒரு டூல் தான் கிரண். என்னன்னா அவர் ஒரு வில் எழுதியிருப்பாரு ஹஸ்முக் மேத்தா. வில்னா உயில்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த உயில்ல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னா, நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட சொத்துக்கள்லாம் வந்து ஒரு ட்ரஸ்ட் பேர்ல வந்து எழுதி வைக்கிறார். அந்த ட்ரஸ்ட்டை நிர்வகிக்கிற பொறுப்பை வந்து கிரண் ஜாவேரிட்ட கொடுத்துருக்கிறார். So Kiran Javeri will have control of all his properties. இவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப லிமிட்டட் அமௌண்ட்டு தான், அவங்களோட லைஃப்க்கு தேவையான அமௌண்ட் தான் ஒதுக்கி இருக்கார். ஸோ கிரண் ஜாவேரி கண்ட்ரோல்ல தான் எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் போகுது. ஆனா அவர் இறந்தோடனே இவங்க கையில எல்லாமே போயிடுது. She is intelligent, independent and represents a contrast to the traditional roles women are often assigned in society. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி இவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண போறாங்களோன்னா இல்ல. She is a very kind lady, good lady. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ட்ரெடிஷ்னல் ரோல், பொதுவா விமன்னா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு இந்தியன் சொசைட்டில, ஒரு பேட்ரியார்கல் சொசைட்டில ஒரு விமனை வந்து அடிமைப்படுத்தி காமிப்பாங்க இல்லையா, அது மாதிரி இல்லாம இவங்களை கொஞ்சம் வித்தியாசமா போர்ட்ரே பண்ணியிருக்காரு நம்ம ஆத்தர். அடுத்தது Preeti. In Mahesh Dattani's play Where There Is a Will, Preeti, yes, Preeti is a key character. Okay, she இதுக்கு இப்படி போட்டிருக்கு. Okay, Preeti is a key character, இதெல்லாம் வேண்டாம். Okay. She is the wife of Ajit, the son of the wealthy businessman Hashmukh Mehta. She is portrayed as intelligent, manipulative and ambitious, always looking out for her own interests. Preeti வந்து அஜித்தோட ஒய்ஃப், ரொம்பவே இன்டெலிஜென்ட்டான ஒரு கேர்ள் தான், கிளவராகவும் இருக்காங்க. தன்னோட தேவைகளுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு மேனிப்புலேட்டிவ், அம்பிஷியஸ், அம்பிஷியஸ்னா ஆசைப்படுறவங்க, தனக்காக எதனாலும் எக்ஸ்பர்ட் பண்ணி பண்ணிக்கக்கூடிய திறமையெல்லாம் படிச்ச பொண்ணு தான் பிரீத்தி. She plays a significant role in the family. ரொம்ப முக்கியமான இடம் இவங்களுக்கும் இருக்கு பிளேல, especially when it comes to inheritance and control over the family business. அவங்களுக்கு முக்கியமாக பணத்தின் மேல ரொம்ப நாட்டம் இருக்கு பிரீத்திக்கு. அது மாமனாரோட பணத்தை அடையணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கறது பிளேக்குள்ள நம்ம தெரிஞ்சுக்கணும். So these are the important five characters of the play. Now let us get into the summary of the play. நான் உங்களுக்கு எஸ்ஏ எப்படி கொடுத்துருக்கேன்னா, முதல் வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கேன், இதை எழுதிக்கலாம். அடுத்து ஸ்டோரி ஆஃப் the play கொடுத்துருக்கேன். ஸ்டோரி ஆஃப் the play பார்த்தீங்கன்னா 1 பேஜ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு அனாலிசிஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால 2.5 பேஜஸ் கிட்ட உங்களுக்கு வந்து எஸ்ஏ கொடுத்துருக்கேன். இது வந்து உங்க சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க இதை தேவைப்படுற மாதிரி நீங்க இந்த எஸ்ஏயை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் சம்மரி மட்டும் எழுதுனா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு சம்மரி ஃபர்ஸ்ட் 3 பேராகிராஃப்ஸ்ல இருக்கு, அது மட்டும் படிச்சா போதும். ஓகே, ஒரு அப்ரிசியேஷனும் வேணும் அப்படின்னா பின்னாடி இருக்கிறதும் சேர்த்து படிச்சுக்கோங்க. Summary of the play. Introduction. Where There is a Will is a play by the famous Indian writer Mahesh Dattani. Okay, it is a play by the famous Indian writer Mahesh Dattani. It is a two act play. Two act, ரெண்டு acts இருக்கு. The play is a satire of modern society. Satire அப்படின்னா ஒரு கேலி கிண்டல் செய்யறது, நையாண்டி சித்திரம்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து satire. So this is a satire on modern society. இன்னைக்கு இருக்க மாடர்ன் சொசைட்டியை கிண்டல் அடிக்கிற மாதிரி ஒரு பிளே தான் இது. அதுல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், ஒரு குடும்பத்துல நிலவக்கூடிய ப்ராப்ளம்ஸ், டொமஸ்டிக் வயலன்ஸ் பத்தியும் பேசுவோம். ஏன்னா ஹஷ்முக் மேத்தா வந்து ஒய்ஃபை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருப்பாரு. டிஸ்ரெஸ்பெக்ட் ஃபார் உமன் இருக்கும், ரொம்ப கிண்டலா கேலியா தான் பேசுவாரு. அண்ட் அவேர்னஸ் ஃபார் வெல்த், ஏன்னா அங்க ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து பணத்து மேல ரொம்ப நாட்டமா இருக்காங்க. அவர் ஹஷ்முக் மேத்தாவே பணத்தின் மேல ஆசை கொண்டவர் தான். ஸோ இது எல்லாத்த பத்தியும் தான் இந்த பிளே வந்து டிஸ்கஸ் பண்ண போகுது. Now let us get into the story of the play. As I said, உங்களுக்கு ஸ்டோரி சம்மரி மட்டும் போதும்னா இந்த 3 to 4 paragraphs மட்டும் எழுதுனீங்கன்னா போதும். Hashmukh Mehta is one of the richest persons in Mumbai. He is a garment manufacturer and has established Mehta Group of Companies. So இவர் வந்து ஒரு ரிச் பர்சனா அவரை பார்க்குறோம். அவர் வந்து மேத்தா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஓனரா இருக்கிறாரு. Okay, yes. So Mehta group of கம்பெனிஸோட ஒரு ஓனரா இவரை பார்க்குறோம். His wife is Sonal. Sonal தான் அவரோட ஒய்ஃபோட நேம். சோனல்னா ஹிந்தியில கோல்டுன்னு அர்த்தமா. ஸோ அவரோட ஒய்ஃப் வந்து தங்க மாதிரி தான். ஐ மீன் என்ன ரொம்ப வெரி நைஸ் விமனா இருந்தாங்க. ஆனால் அவருக்கு வந்து நாள் பட அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்க ரொம்ப இன்எக்ஸ்பீரியன்ஸ்டா இம்மெச்சூர்டா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாரு. Hasmukh Mehta is very controlling and dominates his family. He thinks his wife Sonal is useless and his son Ajit is not capable of managing the company. அவர் ஹஸ்முக் மேத்தா வந்து ரொம்ப கண்ட்ரோலிங் கேரக்டர், ஃபேமிலியவே டாமினேட் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஒய்ஃப் சோனால் வந்து யூஸ்லெஸ், she is useless அப்படிங்கிறாரு. சன்னும் not capable of managing the company, company எல்லாம் அவனுக்கு பார்த்துக்க அவனுக்கு அறிவு பத்தாது அப்படின்னு நினைக்கிறாரு. பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு கடினமா உழைச்சு முன்னுக்கு வந்த பிஸ்னஸ் மேனுக்கு வந்து பையங்க கிட்ட கொடுக்குறப்ப ரொம்ப யோசிப்பாங்க. So that is the problem with Hasmukh Mehta too. அவருக்கு பொறுத்த வரைக்கும் சன் கேப்பபிலிட்டி இல்லைன்னு நினைக்கிறார். Hasmukh is afraid that his wealth would be wasted. அவரை பொறுத்த வரைக்கும் இவங்க கிட்ட வெல்த்தை கொடுத்தா எல்லாம் வேஸ்ட் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறாரு, எல்லாம் தொலைச்சிருவாங்கன்னு நினைக்கிறாரு. He argues with his wife and son frequently and demands obedience. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு ஒய்ஃப்டையும் சன்னையும். Although he has health problems, he ignores them and continues smoking. இவருக்கு பிபி இருக்கு, ஹைப்பர் டென்ஷன் இருக்கு. டாக்டர் வந்து ஸ்மோக்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் அவர் கேட்கறது இல்லை, ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பாரு. Sonal struggles to manage the household without her servants. சோனலோட character பார்த்தீங்கன்னா, சோனல் வந்து எப்படி அப்படின்னு சொன்னா ஒரு சொபிஸ்டிகேட்டட் ஒய்ஃபா இருக்கிறாங்க, ரொம்ப வசதியான ஒரு பிஸ்னஸ் மேனோட ஒய்ஃப். அப்போ அவங்க நிறைய வீட்டில் வந்து சர்வன்ட்ஸ் எல்லாம் வச்சு வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனியாக நிர்வகிக்கிற திறமையெல்லாம் பத்தலை அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. சர்வன்ட்ஸ் இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க Sonal. Okay, though she is afraid of her husband, she loves him and takes care of him. ஒரு எப்படி she's a representative of an Indian mother or Indian உமன்னு சொல்லலாம். ஹஸ்பண்ட் எவ்வளோ கண்ட்ரோலிங்காக இருந்தாலும் அவங்கள ரொம்ப மட்டம் தட்டி பேசினாலும் she loves him. Okay, அவர் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு டைப் தான். And takes care of him, ரொம்ப அவர் மேலே கேரிங்காகவும் இருக்காங்க. Ajit resists his father's control and prefers to live by his own ideas. அஜித்துக்கு வந்து அப்பா அப்படி கண்ட்ரோல் பண்ணுறது பிடிக்கவே இல்லை. என்னதான் மரியாதை இருந்தாலும் he doesn't want to be control like this by his father. அவனுக்கு தனியாக வாழணும்னு ஆசை இருக்கு, ஆனால் எப்படி பண்றதுன்னு தான் தெரியல. Hasmukh and Sonal often fight, making their 25-year marriage unhappy. ஹஸ்முக்கும் சோனலுக்கும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை வருது தான். அதனால அந்த 25 இயர்ஸ் ஆயிடுச்சு அவங்க கல்யாணம் ஆகி, பட் அன்ஹாப்பியா இருக்க மாதிரி தான் இருக்கு. Seeking emotional support and intimacy, Hasmukh turns to Kiran, the marketing executive at his company. இப்பதான் நம்ம கிரண் ஜாவேரிக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுறோம். கிரண் ஜாவேரி யாரு அப்படின்னு சொன்னா ஹஸ்முக்கோட மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்.
அவங்க கம்பெனியில ஒரு பொசிஷன்ல, பெரிய பொசிஷன்ல இருக்க ஒரு லேடி, அவங்க கிட்ட ஈல்ட் ஆகுறாரு ஹஸ்முக். ஓகே, அவங்க வந்து she becomes his mistress. Mistress அப்படிங்கிறப்போ இல்லெஜிட்டிமேட் ஒய்ஃப் மாதிரி வந்துடுறாங்க Kiran. Okay, Hasmukh takes medicine every day for his blood pressure. Even then he dies from heart attack. Hasmukh பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஆக்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். கொஞ்ச நேரம் அப்படியே டென்ஷனாவே காமிப்பாங்க, திட்டிகிட்டே இருந்து வந்துட்டு இப்படியெல்லாம் இருப்பாரு. அவர் என்ன சொல்வார் அப்படின்னு சொன்னா, ஒரு கட்டத்துல எல்லாம் என்னோட பெரிய tragedy, my first tragedy is my marriage அப்படின்பாரு. Second tragedy is my son அப்படின்பாரு. சன் பிறந்ததான் செகண்ட் ட்ராஜடி அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு வீட்டுல வந்து ஒரு நிம்மதியே இல்லை, சாட்டிஸ்பாக்சனே இல்லை அவருக்கு. என் நேரம் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாரு, திட்டிகிட்டே இருக்காரு. பட் சூன் அவருக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்கு, பிளட் ப்ரெஷர் இருக்குன்னு பார்த்தோம். He dies from a heart attack. His spirit stays in the play even after his death. ஆனா இதுல என்ன வேடிக்கையான ஒரு விஷயம்னா, அவர் இறந்ததுக்கு அப்புறமும் அவரோட இந்த கோஸ்ட் இருக்கு இல்லையா, ஆவி வந்து வீட்டிலேயே தான் இருக்கும், வீட்டை விட்டு வெளியே போகாது. அதை அந்த வீட்டுல இருக்கிறவங்களும் அப்பவும் கண்ட்ரோல் பண்ணணும், தன்னோட கண்ட்ரோல் கீழே இருக்கணும்னு நினைக்குது. Ajit is shocked at his father's death, but Preeti seems to have expected it. அஜித்துக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அவங்க அப்பா திடீர்னு இறந்தது. ஏன்னா அவர் அரௌண்ட் 50 இயர்ஸ் தான் அவர் வந்து இறந்துட்டாருங்கிறது அஜித்துக்கு பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான். அவனால அந்த ஷாக்கை விட்டு வெளியே வரல. ஆனா அவனோட ஒய்ஃப் வந்து ரொம்ப கேஷுவலா அதை எடுத்துக்கிறா. As if she has expected it. அவளுக்கு என்ன முன்னமே எதிர்பார்த்த மாதிரி இருக்கா அவ. A week later, the family learns that Hasmukh created a trust, leaving all his money and property to it. இப்போ அவர் இறந்து ஒரு வாரம் கழிச்சு உங்களுக்கு ஒரு பேரடியா இன்னொரு ஒரு நியூஸ் வருது. என்னன்னா, அவர் வந்து he has created a trust, ஒரு memorable trust, Hasmukh memorable trust மாதிரி ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணி அதுல வந்து ஃபுல்லா கிட்டத்தட்ட ஆல் the மணி, அவரோட ஹஸ்முக் சேர்த்து வச்ச மணி எல்லாம் அந்த ட்ரஸ்ட்டுக்கு போயிடுச்சு. ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் அதோட இணைச்சிட்டாரு. He has made Kiran his mistress as the trustee. அந்த ட்ரஸ்ட்டுக்கு இது யாரு வந்து நிர்வகிக்க போறா அப்படின்னா, ட்ரஸ்டி யாருன்னா கிரண், அவரோட mistress. Okay, the trust will end when Ajit turns 45. எப்போ வரைக்கும் கிரண் வந்து அதை பாதுகாத்துக்குவாங்கன்னா, இப்போ நம்ம அஜித் வந்து அரௌண்ட் 20-25 இயர்ஸ்ல தான் இருக்கான். அவனுக்கு வந்து 45 இயர்ஸ் ஆகுறப்பதான் என்ன ஆகும், இந்த ட்ரஸ்ட் வந்து இதாகும், கலையும். அது வரைக்கும் ட்ரஸ்ட்டு தான் எல்லா ப்ராப்பர்ட்டியும் இருக்கும்னு எழுதி வச்சிருக்காரு. அப்பதான் ப்ராப்பர்ட்டிஸ் அஜித்க்கு வரும். அவர் என்ன நினைச்சிருக்காரு, அஜித்க்கு அப்பதான் பொறுப்பு வரும்னு நினைச்சிருக்கிறார். Sonal is shocked to find out her husband was in love with another woman. இப்பதான் அவங்களுக்கு தெரியும், கிரணுக்கு போறதுக்கு பின்னாடிதான் தெரிய வருது கிரண் தான் அவரோட மிஸ்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை நாள் எப்படி ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது சோனலுக்கு தெரிய வருது. பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு.
சோனலுக்கு. Okay, Kiran gets into their household. Kiran வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே வர்றாங்க இந்த அவங்க டெத்துக்கு அப்புறம். இந்த beginning all are comfortable with her, all are uncomfortable with her. ஆரம்பத்துல யாருக்குமே கிரணை பிடிக்கல. ஓகே, அவளோட அந்த பிரசன்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காததா தான் இருக்கு. But Kiran is a good woman. She slowly helps them to improve. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி கிரண் வந்து அவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணவோ வேற எதுவுமே செய்யல. She seems to be very good. எல்லாரோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காகவும் அவங்க ஹெல்ப் பண்றாங்க. எல்லாரையும் தனிப்பட்ட முறையில பேசி அவங்களோட இண்டிவிஜுவலா அவங்களுடைய ஸ்பெஷல் குவாலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. Ajit becomes more responsible and Sonal grows close to Kiran. அஜித்க்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்க அப்பா திட்டி திட்டி சொன்னப்போ வராத ரெஸ்பான்சிபிலிட்டி கிரணோட அட்வைசர்ஸ் அந்த நல்ல பொறுமையா அவங்க எடுத்து சொன்ன விதத்துல அஜித் வந்து ரெஸ்பான்சிபிள் ஆக ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி சோனலுக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க போட்டியா தானே கிரணை நினைக்கணும். ஆனா கொஞ்ச நாள்ல கிரண் அவங்களுக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருது, ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க. ஏன்னா சோனல்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லி புரிய வைக்கிறாங்க கிரண், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு. Kiran finds that Preeti is the cause of the death of Hasmukh. ஆரம்பத்துல பிரீத்தி வந்து கிரணுக்கு கண்ட்ரோல் ஆகல. ஓகே, மத்த ரெண்டு பேரும் கண்ட்ரோல் ஆயிட்டாலும் பிரீத்தி கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க. அவங்க ஒரு டைப்பா தான் இருப்பாங்க. ஏன்னா பிரீத்திக்கு வந்து பணத்தின் மேல ரொம்ப ஆசை இருக்கு, கிரணை சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா கிரண் வந்து கண்டுபிடிக்கிறாங்க என்னன்னா ஹஸ்முக்கோட டெத்துக்கு ஒரு வகையில பிரீத்தியும் காரணம்னு. என்ன பண்ணி வச்சிருப்பாங்க பிரீத்தி அப்படின்னு சொன்னா, ஹஸ்முக் வந்து பிபிக்காக டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருப்பாரு. அந்த டேப்லெட்ஸை ரிமூவ் பண்ணிடுவாங்க. பிரீத்தி ரிமூவ் பண்ணிட்டு தன்னோட விட்டமின் டேப்லெட்ஸ் வச்சிருவாங்க. வேற விட்டமின் டேப்லெட்ஸ் அதே மாதிரி இருக்க விட்டமின் டேப்லெட்ஸை உள்ள வச்சிடுறாங்க. ப்ரெஷர் டேப்லெட் பதிலாக விட்டமின் டேப்லெட்ஸை வைக்கிறதுனால அவரோட ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலே இல்லாம அவர் இறந்துடுறாரு. Okay, but she doesn't want to tell it to others and create problem. ஆனா கண்டுபிடிச்சா கூட கிரண் வந்து பிரீத்தியை பத்தி இந்த விஷயத்த மத்தவங்ககிட்ட சொல்லல, பிரீத்தியை மட்டும் வார்ன் பண்றாங்க. So Preeti also become submissive and obeys Kiran's order. வேற வழி இல்லாம பிரீத்தியும் என்ன பண்றாங்க, கிரணோட ஆர்டர்ஸ்க்கு ஒத்து வர்றாங்க, அவளை ஏத்துக்கிறாங்க. Thus the whole family turns good by the efforts taken by Kiran. அப்போ ஹோல் ஃபேமிலி எப்படி கிரணோட எப்படி ஹஸ்முக் வந்து எவ்வளவோ இதை மிரட்டி உருட்டி குடும்பத்தை வந்து வழி கொண்டு வரணும்னு பார்த்தா முடியல. ஆனா Kiran with her love and affection அவ சொல்ற விதமா சொல்லி she could good efforts கொடுத்து என்ன பண்றா அப்படின்னா ஃபேமிலியோட அந்த கண்டிஷனை மாத்துறாங்க. Kiran is the centre of the whole family and all the characters affectionately cling to her. Okay, அவங்க தான் சென்டர் கேரக்டர் மாதிரி மாறுறாங்க, ப்ரொட்டகனிஸ்ட் மாதிரி எல்லாரும் அவ மேல பிரியமா இருக்கிற மாதிரி ஸ்டோரி வந்து முடியும். ஓகே, இந்த அதுல கோஸ்ட் என்ன பண்ணும்னா ஆரம்பத்துல வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கும். அப்புறம் கிரணுக்கு எல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகுறாங்கன்றப்போ கோஸ்டுக்கு கிரணை வெளியே அனுப்புனா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா கோஸ்டால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். ஒரு கட்டத்துல வேற வழியே இல்லாம அது போய் வெளியில மரத்துல போய் தொங்கிரும் அப்படின்ற மாதிரி சொல்லி கதை முடிச்சிருப்பாங்க. ரைட்? ஓகே, இப்போ இதுதான் வந்து ஸ்டோரி. உங்களுக்கு ஸ்டோரி மட்டும் போதும்னா இன்ட்ரடக்ஷன் எழுதி, ஸ்டோரி எழுதி, கன்க்ளூஷன் எழுதுங்க. உங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கல் அனாலிசிஸும் வேணும்னா இந்த பேராகிராஃப்ஸையும் சேர்த்து எழுதுங்க. Okay, Hasmukh's control over his family. Hasmukh was a strict husband and father. So நம்ம ஹஸ்முக் எப்படி பார்க்குறோம், ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒரு சின்ன அனாலிசிஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு ஸ்ட்ரிக்ட் ஹஸ்பண்டாக பார்க்குறோம். He control the whole family and believe that his family could not function properly without his guidance. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இல்லைன்னா அந்த ஃபேமிலி கைட் பண்ண ஆளே கிடையாது, தன்னோட கைடன்ஸ் இல்லாமல் ஃபேமிலி வீணா போகும்னு நம்புறார். He thought his son Ajit was irresponsible and lazy and his wife Sonal was innocent and inexperienced. So மகனை பற்றி ஒரு நல்ல எண்ணம் கிடையாது, irresponsible, லேசின்னு நினைக்கிறாரு. ஒய்ஃபை பற்றியும் இன்னசென்ட், இன்எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறார். Hasmukh's desire to control his family did not stop even after death. இப்போ அவர் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, இறந்ததுக்கு அப்புறம் கூட அவர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சதுனால தான் அவர் என்ன பண்றாரு, தன்னோட வில், அந்த சொத்துக்களை எல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வைக்கிறார். அப்போ in his will he sets up a trust that would manage the family's finances. Okay, அந்த ட்ரஸ்ட்ல இருந்து தான் பணம், ஃபேமிலியோட இதுக்கு கூட ட்ரஸ்ட்ல இருந்து தான் பணம் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. He's given them very little control over their own money. அப்போ அவங்களோட பணத்தின் மேலேயே அவங்களுக்கு ரொம்ப சின்ன கண்ட்ரோல் தான் கொடுத்திருந்தார். அதாவது அந்த அவரோட பணம்லாம் அவங்களது தானே, பட் அந்த பணத்து மேல அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லாத மாதிரி பண்ணியிருந்தாரு. யாரு? நம்ம ஹஷ்முக் மேத்தா. ஸோ இறந்ததுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு பிரச்சனையா தான் இருந்தாரு. He appoints Kiran Javeri as the executor of his trust. So அந்த ட்ரஸ்ட்டுக்கு எக்ஸிக்யூட்டரா ஒரு மூணாவது மனுஷி தான் ஆக்சுவலா கிரண் ஜாவேரி, அவங்கள அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. She is a woman from his office, also his mistress, who is a stranger to the family. Okay, she is his mistress, a stranger to his family. அவங்கள அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் ஹஷ்முக் வந்து இது இந்த டெத்துக்கு முன்னாடி இருந்த கேரக்டர். இப்போ ஆஃப்டர் டெத் என்ன பண்றாரு? Even after his death, Hasmukh's ghost stays in the house, watching over his family and trying to control their actions. அப்போ கோஸ்டா மாறினதுக்கு அப்புறம் கூட வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கோஸ்டா தான் நம்ம ஹஷ்முக்கை பாக்குறோம். He thinks making Kiran the head of the trust will help control his family. அவர் என்ன நினைக்கிறாரு, கிரணை ட்ரஸ்டியா மாத்தினோம்னா ஃபேமிலியை கண்ட்ரோல்குள்ள வச்சிருப்பாங்க. அவருக்கு கிரண் மேல ரொம்ப நம்பிக்கை இருந்ததுனால அப்படி பண்றார். He believes this will make them act responsibly. The ghost of Hasmukh is a symbol of his controlling nature and his inability to let go of power even after death. So Hasmukh வந்து ஒரு சிம்பிளா பார்க்கலாம். நிறைய மனுஷங்க அப்படிதான். ஓகே, அவங்களோட அந்த பணத்தை வந்து பணம் இல்ல, ஃபேமிலியும் கண்ட்ரோல்ல வைக்கணும்னு நினைப்பாங்க. தன்னோடது எதுவுமே மத்தவங்க அனுபவிக்கிறது, குழந்தைங்க கூட தன்னோட பவர் வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேரு பேரண்ட்ஸ்லேயே ஒரு சில பேர் விரும்பாதான் நம்ம பார்த்துருப்போம். ஓகே, அது வந்து அந்த பவர் இருக்கு இல்லையா, பவர் போயிடும்னு நினைப்பார். பணத்தை கொடுத்தோம்னா அவங்களோட பவர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தையும் வச்சுப்பாங்க. பவர், அந்த கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி, அப்பதான் நமக்கு மரியாதை கிடைக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரா நம்ம ஹஸ்முக்கை பார்க்குறோம். ஓகே, ஃபேமிலி கான்ஃபிளிக்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா the family members especially Ajit are frustrated by Hasmukh's will. Will பார்த்துட்டு அஜித் எல்லாம் ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறான், நம்ம சொத்தெல்லாம் யார் பேர்லயோ இருக்கே அப்படின்ட்டு. Ajit is upset with his father for always controlling his life even after his death. இப்போ இறந்ததுக்கு அப்புறம் அப்பா நம்மளை கண்ட்ரோல் பண்றாரு, யாரோ ஒரு லேடிட்ட போய் நிக்க வச்சுட்டாருன்னு ரொம்ப வருத்தப்படுறான். Ajit's wife Preeti is clever and selfish, caring only about money and possessions. அவனோட ஒய்ஃப் பிரீத்தி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப கிளவர் தான், ஆனா பயங்கர செல்ஃபிஷான லேடி. அவளை பொறுத்த வரைக்கும் பணம் தான் முக்கியம். Sonal, Hasmukh's wife, was quiet and obedient during their marriage, but after his death she starts to realize how controlling he was. Sonal பாத்தீங்கன்னா அவர் உயிரோட இருக்க வரைக்கும் ரொம்ப இன்எக்ஸ்பீரியன்ஸ்டா, இம்மெச்சூரா, இன்னசென்ட் ஒய்ஃபா பாக்குறோம். ஆனா அவரோட டெத்துக்கு அப்புறம் அவ வந்து புரிஞ்சுக்கிறா. ஓகே, நம்ம எவ்வளோ நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிருக்காரு, யூஸ் பண்ணிட்டாரு நம்ம ஹஸ்பண்ட், நம்மளோட இன்னசென்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கிறா. நம்ம இப்படி இருந்திருக்க கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. Okay, Kiran's role in the family. இப்ப கிரண் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். Kiran Javeri, the woman Hasmukh appointed to control the trust, is an independent and strong-willed person. So இந்த பிளேலயே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் வில்டா ஒரு குட் பர்சனா நம்ம கிரண் ஜாவேரியை பாக்குறோம். Initially, the family is suspicious of her and dislikes the idea of an outsider managing their money. ஆரம்பத்துல அவளை அந்த ஃபேமிலியில யாருக்குமே பிடிக்கல. However, as the play progresses, Kiran becomes a key figure. ஆனா பிளே செல்ல செல்ல அடுத்தடுத்த கட்டம் போக போக everyone likes her. அவ கீ ஃபிகரா மாறுறா in helping the family members understand their personal strengths and weaknesses. ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு, எது நீ செஞ்சா ஜெயிப்ப அப்படிங்கறதெல்லாம் எடுத்து சொல்றாங்க, அவங்களே உணர வைக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயம் வந்து அவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. So she helps bring change to the family's relationships. So அந்த வகையில ஃபேமிலிக்குள்ள நிறைய மாற்றங்களை அவங்க கொண்டு வர்றாங்க. Realization and growth. As time goes on, Sonal, Ajit and even Preeti start to understand how Hasmukh controlled them. அப்போ நாள் பட அவங்க மூணு பேருக்குமே ஹஸ்முக்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே புரிய வருது ஹஸ்முக் தங்களை எவ்வளோ இது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காருன்னு. Sonal in particularly undergoes a transformation. இதுல முக்கியமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கறது அவரோட வைஃப் சோனல். அவ்வளோ இன்எக்ஸ்பீரியன்ஸ்டா, அவ்வளோ இன்னசென்ட்டா, வேலைக்கு ஆள் வரலன்னா டென்ஷனாகி உட்காந்துருப்பாங்க. அப்படி ஒரு சாதாரண லேடி தான். ஆனா அவங்க பின்னாடி நிறைய விஷயம் உணர்ந்துக்கிறாங்க. Realising that she had allowed her husband to dominate her life without questioning him. நம்ம எவ்வளோ ஏமாற்றப்பட்டிருக்கோம், அவர் கேள்வியே கேட்காம நம்மளை டாமினேட் பண்ண விட்டுட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. The family starts to understand that they can live independently and make their own decisions. Family ஒரு கட்டத்துல உணர ஆரம்பிக்கிறாங்க, ஹஸ்முக் மேத்தாலாம் நமக்கு தேவையில்லை, யாருமே யாருக்கும் தேவையில்லை, நம்ம தான் இண்டிபெண்டா நம்ம என்ன பண்ணிக்கலாம், we can make our own decisions முடிவெடுக்கிறாங்க. Without relying on Hasmukh's wealth or control. அவரோட வெல்த் நமக்கு தேவையில்லை, அது இல்லாமலே நம்மளால சமாளிக்க முடியும்னு ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அவங்க ரியலைஸ் பண்றாங்க. அதுதான் Where There Is a Will. Okay, themes of the play பார்க்கலாம். கண்ட்ரோல் அண்ட் பவர் பத்தி இதுல ஹஸ்முக்கோட அந்த power, desire to control the family. இப்போ கண்ட்ரோலும் பவரும் இருக்கணும்னு நினைப்பாங்களா, அந்த தீம் பத்தி அதிகமா பேசியிருக்கு பிளேல. He dominates them during his life and even after his death through the will. உயிரோட இருந்த வரைக்கும் டாமினேட் பண்ணாரு, இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட வில் மூலமா டாமினேட் பண்றாரு. ஓகே, ஃபேமிலி டைனமிக்ஸ். அப்போ ஃபேமிலிக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளை ஹைலைட் பண்ணுது ஸ்டோரி, அதுவும் தீமா இருக்கு. The play highlights the strained relationships within the family. Okay, எப்படி வந்து இமோஷனல் சப்போர்ட் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. சும்மா ஃபேமிலிக்குள்ள அப்படி அப்ரஸ் பண்ணணும், ஒருத்தரை அடக்கி வைக்கணும் அப்படின்லாம் ஜெயிக்க முடியாது. ஒரு நல்ல சப்போர்ட்டிவா இருந்தாதான் ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்றத ஒரு மெசேஜா சொல்றாரு author. Materialism versus emotional values. Materialism முக்கியமா இமோஷனல் வேல்யூஸ் முக்கியமானும் பேசியிருக்காரு. Hasmukh focuses on material success and wealth. ஏன்னா ஹஸ்முக் வந்து வெல்த், சக்சஸ் இதை பத்தி தான் பேசுறாரு. பணம் சேர்க்கணும், அதுதான் வாழ்க்கையோட லட்சியமா நினைக்கிறாரு. Believing that these are the keys to a successful life. அவரை பொறுத்த வரைக்கும் சக்சஸ்ஃபுல் லைஃப்னா பணம் சேர்க்கிறது தான். However, the play suggests that emotional support and understanding within a family are more important than just financial security. ஆனா பிளே வந்து கடைசியில என்ன உணர்த்துது அப்படின்னு சொன்னா, ஒரு ஃபேமிலிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத உணர வைக்குது. Liberation and independence. By the end of the play, the characters, especially Sonal and Kiran, begin to assert their independence. பிளேயோட end வர்றப்ப நமக்கு தெரியும், சோனல், கிரண் எல்லாரும் அவங்களோட இண்டிபெண்டன்ஸை அங்க நிலைநிறுத்துறாங்க. Sonal realizes her husband's manipulation and Kiran emerges as a strong independent woman who does not let the trust control her. நம்ம என்ன பின்னாடி பார்க்கறது, ட்ரஸ்ட் வந்து தன்னை கண்ட்ரோல் பண்ண கிரணும் அனுமதிக்கல. சோனல் வந்து தன்னோட ஹஸ்பண்டோட மேனிப்புலேஷனை புரிஞ்சு நம்ம இப்படி இருந்திருக்க கூடாது, நம்ம மாறணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இது ஒரு தனி மனுஷனோட சுதந்திரத்தை எதுவும் தடுக்க கூடாது அப்படிங்கிறத இந்த ரெண்டு விமனும் அந்த கதை மூலமா உணர்த்துறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த ஸ்டோரியோட தீம்ஸா பார்க்கிறோம். Okay, now to the conclusion. In the end, Hasmukh family develop individuality and feel valued. Okay, towards the end நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒவ்வொருத்தரும் அவங்க அந்த இண்டிவிஜுவல் இம்பார்ட்டன்ஸ் பத்தி புரிஞ்சுக்கிறாங்க, தங்களோட தனித்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க.
ஒவ்வொருத்தரும் நம்ம யூஸ்லெஸ் அப்படின்ற நினைப்பெல்லாம் யாருக்குமே இல்லை. ஒவ்வொருத்தரும் தங்களை வேல்யூபிளா நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. Hasmukh's plan to control his family even after he dies doesn't work. So இறந்ததுக்கு அப்புறம் கூட ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணணும்னு அவர் நினைச்சார் இல்லையா, அது நடக்கல. ஏன்னா அவரோட பணமே தேவையில்லைன்ற நிலைமைக்கு அவங்க வந்து தைரியமா ஆகுறாங்க. The characters realize that emotional support, understanding and personal growth matter more than money or control. பணத்தை விட, கண்ட்ரோலை விட என்ன வேணும்? இமோஷனல் சப்போர்ட் வேணும், அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கணும். இதெல்லாம் தான் புரிஞ்சுக்கிறாங்க. With the help of Kiran, the family becomes stronger and more self-reliant. Kiran வந்து அவங்களுக்குள்ள இருக்க அந்த நல்ல விஷயங்களை எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபேமிலி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தங்களை நம்புற அளவுக்கு, சொத்தை நம்பாம பணத்தை நம்பாம, எக்ஸ்கியூஸ் மீ, ஒவ்வொருத்தவங்களும் தங்களை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. Hope you like my explanation. Like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.